Happy morning students. நம்ம இன்னைக்கு முழுக்களின் கழித்தல் பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம முழுக்களின் கூட்டல் பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். எப்போயுமே முழுக்களின் கூட்டல் தெரிஞ்சுட்டு தான் நம்ம முழுக்களின் கழித்தல் கற்றுக்கணும். நீங்கள் முன்னாடி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க் கொடுத்துருக்கோம். நீங்கள் முழுக்களின் கூட்டல் வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். ஏற்கனவே முழுக்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துருக்கோம்னா, மிகையெண்கள், குறையெண்கள் மற்றும் பூஜ்ஜியம் ஆகியவற்றின் தொகுப்பு தான் முழுக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அது ஆங்கில எழுத்து இஜெட் என்ற எழுத்தால் குறிப்போம். எப்பயுமே நோன் டு அன்னோன், தெரிந்ததிலிருந்து தெரியாததை கற்றுக்கணும். அதனால் முழுக்களின் கூட்டல் நல்லா தெரிஞ்சவங்க தான் அடுத்து நம்ம முழுக்களின் கழித்தல் போட முடியும். இப்போ முழுக்களின் கழித்தல் என்ன, எப்படி போடுறது, அதற்கான விதிகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முழுக்களின் கழித்தல் விதி என்ன அப்படின்னா, ஒரு எண்ணிலிருந்து மற்றொரு எண்ணை கழிக்க வேண்டுமெனில் கழிக்க வேண்டிய எண்ணின் குறியை மாற்றி கூட்ட வேண்டும். கழித்தல்னு சொல்லிட்டு என்ன கூட்ட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்க்காதீங்க. நம்ம தெரிந்தது நல்லா தெரிந்தது முழுக்களின் கூட்டல். அதனால் நம்ம கழித்தலை கூட்டலாக மாற்றிட்டு கூட்டல் விதிகளை பயன்படுத்தி நம்ம கணக்கு போட வேண்டியதான். இதை நம்ம எப்படி சுருக்கமாக நினைவில் வைத்துக்கொள்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் எண்ணை அப்படியே எழுதணும். அடுத்து கழித்தல் குறி இருக்கு இல்லையா, அதை கூட்டலாக மாற்றிக்கணும். மூன்றாவது ஸ்டெப்பில் இரண்டாவது எண்ணோட குறியை மாற்றணும். அதாவது மிகை எண்ணாக குறை எண்ணாகவும், குறை எண்ணாக கொடுத்திருந்தால் அதை மிகை எண்ணாகவும் மாற்றி எழுதிட்டு வழக்கம் போல் நம்ம முழுக்களின் கூட்டல் விதியை பயன்படுத்தி கணக்கு செய்யணும். இப்போ முழுக்களின் கழித்தல் தொடர்பான கணக்குகளை பார்ப்பதற்கு முன்னாடி கூட்டல் விதியை நம்ம நினைவு கூர்ந்துக்கலாம். கூட்டல் விதியில் நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, ஒரே குறி கூட்ட வேண்டும், ஒரே குறி வந்தால் கூட்டணும், வெவ்வேறு குறினா கழிக்கணும், பெரிய எண்ணின் குறியை இடுக. இது ஒரு ஃபார்முலா, சூத்திரம் மாதிரி நீங்கள் நினைவில் வச்சுக்கணும் மாணவர்களே. ஒரே குறி கூட்ட வேண்டும், வெவ்வேறு குறி கழிக்க வேண்டும், எப்பொழுதுமே பெரிய எண்ணின் குறியை இட வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம முழுக்களின் கழித்தலில் சில எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். 93லிருந்து 36ஐ கழிக்க அப்படிங்கிறதுனால நம்ம இடையில கழித்தல் செயல்பாடு போட்டிருக்கோம். இப்போ அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முதல் எண்ணை அப்படியே எழுதணும். அடுத்து கழித்தலை கூட்டலாக மாற்றிருக்கோம். அடுத்து ப்ளஸ் 36 அப்படிங்கிறத நம்ம இங்கே என்னவா மாற்றிக்கணும், மைனஸ் 36. இப்போ இந்த கணக்கை பார்த்தீங்கன்னா நம்ம எப்பொழுதும் போட்ட மாதிரி முழுக்களின் கூட்டலை என்ன செய்வோம், பெரிய எண்ணை முதல்ல எழுதுவோம், அடுத்து சிறிய எண்ணை கீழே போடுவோம். வேறு வேறு குறி அப்படிங்கிறனால கழித்து கொள்ள வேண்டும். அங்கேருந்து கடை வாங்கின 13, 13ல் 6 போனால் 7, 8ல் 3 போனால் 5, 57. பெரிய எண்ணுக்கு முன்னாடி ப்ளஸ் இருக்கிறதுனால இங்கே ப்ளஸ் 57. ஸோ 93லிருந்து 36ஐ கழித்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய எண் ப்ளஸ் 57.
அடுத்து 93லிருந்து மைனஸ் 36 கழிக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ப்ளஸ் 93 முதல் எண் வந்து ப்ளஸ் 93, இரண்டாம் எண் மைனஸ் 36, அது தனித்தனியாக ப்ராக்கெட்டில் போட்டுக்கணும். கழிக்க அப்படிங்கிறதுனால இடையில வந்து கழித்தல் குறி போட்டுக்கணும். இப்போ முதல் எண்ணை அப்படியே எழுத வேண்டும். கழித்தல் வந்து கூட்டலாக மாறும். இரண்டாவது எண் குறியை மாற்ற வேண்டும். மைனஸ் 36 ப்ளஸ் 36. இப்போ இரண்டும் ஒரே குறியெண்ணில் கூட்டி போட வேண்டும். ரெண்டையும் கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? 129. எப்பொழுதுமே பெரிய எண்ணோட குறியை போடணும் அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். அடுத்து இன்னொரு எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? மைனஸ் 49லிருந்து 72 கழிக்க. மைனஸ் 49ங்கிறது முதல் எண், 72ங்கிறது இரண்டாவது எண், அதாவது ப்ளஸ் 72, இடையில வந்து கழிக்கங்கிறத மைனஸ் போட்டிருக்கோம். இப்போ ஃபஸ்ட் எண் முதல் எண்ணை வந்து மைனஸ் 49 அப்படியே எழுத வேண்டும். கழித்தல் குறியை கூட்டல் குறியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ப்ளஸ் 72 மைனஸ் 72, இங்கே இரண்டுமே ஒரே குறியாக இருக்கிறதால் நம்ம கூட்டல் விதிப்படி என்ன சொல்லியிருக்கோம்? ஒரே குறியாக இருந்தால் கூட்டி போடணும். பெரிய எண், அதாவது குறியை பொறுத்தளவு மைனஸ் 72 சிறிய எண்ணாக இருந்தாலும் என்ன பார்க்குறப்ப நம்மளுக்கு 72 தான் பெரிய எண். அப்போ நம்ம குறியை கன்சிடர் பண்ணாமல் 72 மேலே எழுதிக்கணும். திருப்பி கீழே மைனஸ் 49, இரண்டும் ஒரே குறி, அப்போ கூட்டிக் கொள்ள வேண்டும். கூட்டினா என்ன கிடைக்கும்? மைனஸ் 121. பெரிய எண்ணின் குறி வந்து மைனஸ் இல்லையா, அதனால் மைனஸ் போட்டிருக்கோம். அடுத்து மைனஸ் 49லிருந்து மைனஸ் 72 கழிக்க. எப்பயுமே இது வந்து கொடுக்கப்பட்ட முதல் எண், மைனஸ் 72ங்கிறது இரண்டாவது எண், இரண்டிற்கும் இடையில் உள்ள செயல்பாடு தான் என்னென்னா கழித்தல். அதனால் அதை கவனமாக எழுதணும். முதல் எண்ணை மைனஸ் 49 அப்படியே போட்டுக்கணும். கழித்தல் வந்து கூட்டலாக மாறும். இரண்டாவது எண் மைனஸ் 72ங்கிறது ப்ளஸ் 72. இங்கே வந்து பெரிய எண் ப்ளஸ் 72, கீழே வந்து மைனஸ் 49, வெவ்வேறு குறியெண்ணில் கழித்து கொள்ள வேண்டும். இங்கேருந்து நம்ம 12, இது கடன் வாங்கினா 12, 12ல் 9 போனால் 3, இங்கே 6ல் 4 போனால் 2. பெரிய எண்ணுக்கு முன்னாடி ப்ளஸ் இருக்கிறதுனால 23. மைனஸ் 49 மைனஸ் மைனஸ் 72 ஈக்குவல் டு ப்ளஸ் 23. இந்த முழுக்களின் கூட்டல் கழித்தல் வந்து எங்கெங்கெல்லாம் பயன்படுதுன்னா விகிதமுறு எண்களின் அடிப்படை செயல்பாடுகள், அதாவது 1/2 ப்ளஸ் மைனஸ் 3/4, மைனஸ் 5/6 ப்ளஸ் 7/8, இந்த மாதிரி விகிதமுறு எண்களை நம்ம கூட்டும் போதோ கழிக்கும் போதோ நம்மளுக்கு இந்த முழுக்களின் கூட்டல் கழித்தல் தெரிஞ்சால் தான் அதை நம்ம தவறில்லாமல் செய்ய முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா சமன்பாடுகளை தீர்த்தல். இயற்கணிதத்தில் எளிய சமன்பாடுகளை தீர்க்கிறப்ப இருபடி சமன்பாடுகள் மூலம் வரைபடம், மாறிகள் மதிப்பை கண்டுபிடிச்சு வரைபடம் புள்ளிகளை குறிப்பாங்க. அதுலேயும் இந்த முழுக்களின் கூட்டல் கழித்தல் பயன்படுது. இதில் அதுக்கப்புறம் புள்ளியியல் விவரங்களான கூட்டு சராசரி, திட்ட விலக்கம் ஆகியவற்றுக்கான அட்டவணை போடுவோம். சிக்மா, டிஎக்ஸ் அந்த மாதிரி நீங்கள் பெரிய வகுப்புகளுக்கு போகிறப்ப உங்களுக்கு தெரியும். அந்த அட்டவணை தயாரித்தலையும் இந்த முழுக்களின் கூட்டல் கழித்தல் பயன்படுது. இந்த பயிற்சி கணக்குகள்லாம் செய்து முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பயிற்சி தான் உங்களோட அனைத்து சந்தேகங்களுக்கும் விடை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். Thank you students.